ஒடுக்கம்னா என்னப்பா?
என்னப்பா இப்படி கேட்டுட்டீங்க? ஒடுக்குதல் அப்படின்னா அவர்களால செய்ய முடியாத அளவுக்கு கடினமான வேலையை கொடுத்து அவங்க ஏன் செய்யலை அப்படின்ற காரணத்தையும் அறிந்து வச்சுக்கிட்டு அவங்களிடமே போய் கேட்கறது ஏன் செய்யலை அப்படின்னு. அதுக்கு பேர் தான்ப்பா ஒடுக்குதல். இதே தான் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு எகிப்து என்ற பிற தேசத்துல அடிமையா இருந்தபோது நடந்தது. அவர்கள் அந்த தேசத்துல பலுகி பெருகுகிறார்கள் என்ற உடனே அந்த நாட்டு ராஜா என்ன பண்ணாராம், the king appointed taskmasters, அவர் விசாரணைக்காரரை அமர்த்தினாராம். எதற்கு அப்படின்னா அவர்களை கடினமான சுமை சுமக்கிற வேலையினாலும் சகலவித வயல் வேலைகளினாலும் பிற வேலைகளாலும் அவர்களை வேலை வாங்க அல்ல, அவர்களை ஒடுக்க விசாரணைக்காரரை நியமித்தாராம். அப்ப இந்த ஒடுக்குதல் இதோடு மாத்திரம் நிற்கவில்லையாம். இந்த ஒடுக்குதல் எங்க வரைக்கும் போச்சுன்னா இவர்களுடைய அடுத்த தலைமுறைக்கு நேராக அவர்கள் படியெடுத்து வைத்தார்களாம். இவர்களுடைய சந்ததியில் பிறக்கிற அடுத்த தலைமுறைகளை உயிரோடு இல்லாதபடிக்கு அழிக்கணும் என்று இவங்க முடிவெடுத்து பிறக்கிற ஆண் பிள்ளைகளை கொல்லணும்னு நினைத்தார்களாம். அப்ப அவர்கள் தாங்க முடியாத அளவுக்கு வேதனை பெருகும்போது தேவனை நோக்கி முறையிட்டார்களாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலயும் இந்த ஒடுக்குதல் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. பலருக்கு பல கோணங்களில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் உங்கள் ஒடுக்குதலை தேவன் நினைத்தருளுகிறார். உங்கள் ஒடுக்குதலை தேவன் கண்ணோக்கி பார்க்கிறார். உண்மை ஒன்றே ஒன்று மட்டும்தான், உங்களை எவ்வளவாய் ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் நீங்கள் பெருகுவீர்களே தவிர ஒரு நாளும் குறைவுபட மாட்டீர்கள். தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். ஆமென்.